ஹாய் ஹாய் தேனே, எப்படி இருக்க?
நான் நல்லா இருக்கேன் பூமாரி, நீ எப்படி இருக்க?
எல்லாம் ஓகே ஓகே. ஆமா, அங்க இப்ப வெயில் எப்படி இருக்கு?
அதான் இப்போ நிறைய பேர் ரீல்ஸ் எல்லாம் போடுறாங்களே, அரிசியை கழுவி கொண்டு வந்து தண்ணி ஊற்றி வெயிலில் வைக்கிறாங்க. அரை மணி நேரம் கழிச்சு வந்தால் சாப்பாடு ரெடி. அந்த அளவுக்கு வெயில் அடிக்குது. ஆமாம், இந்தியா வர வரங்கிற எப்போ தான் வர போறீங்க?
அத பத்தி சொல்ல தானே இப்ப நான் ஃபோனே பண்ணது. இன்னைக்கு நைட்டு தான் ஃப்ளைட் ஏற போறேன். நாளைக்கு நான் இந்தியால இருப்பேன்.
அப்படியா? What a sudden surprise!
இது என்னடி சர்ப்ரைஸ்? நான் உன் முன்னாடி இந்தியால வந்து நின்று இருந்தேன்னா அது சர்ப்ரைஸ். நான் தான் உனக்கு ஃபோன் பண்ணிட்டு தானே வரேன். இதெல்லாம் ஒன்றும் சர்ப்ரைஸ் இல்லை.
அப்போ சரி, சீக்கிரமாக ஃப்ளைட் ஏறி இந்தியாவுக்கு வந்துரு. நீ வரேன்னு நான் உனக்காக வித விதமாக சமைச்சு வச்சு காத்துட்ருப்பேன்.
ஏய், அந்த மாதிரி விதவிதமா சமைச்சு கிமைச்சு வச்சிடாத. ஏற்கனவே இப்போதான் நான் டயட் பண்ணி உடம்ப குறைச்சிருக்கேன். அப்புறம் நீ சமைச்சதை சாப்பிட்டு குறைச்ச உடம்ப ஏற விட்டுறாத.
ஏ, எங்கடி உடம்ப குறைச்ச? நீயும் நானும் டயட் பண்ணுற டயட் பண்ணுற உடம்ப குறைக்கிறேன் குறைக்கிறேன்னு தான் சொல்கிறேன். உன் உடம்பு ஒன்றும் குறையவே இல்லை. நீ அப்படியே திமிசு கட்ட மாதிரி தான் இருக்க. எதுக்கு சும்மா சீனை போட்டுட்ருக்க நான் உடம்ப குறைக்கிறேன் உடம்ப குறைக்கிறேன்னு? நான் தானே உன்னை வீடியோ காலில் தினமும் பார்த்துட்ருக்கேன்.
கேமரா சரியில்லை, அதுக்கு தான். நான் ஸ்லிம் ஆனாலும் உனக்கு மட்டும் குண்டா தெரியுறேன். நாளைக்கு தான் நேரா வரல, அப்ப பார்த்துட்டு சொல்லு நான் இளைச்சனா குண்டா இருக்கேன் நான்.
சரி சரி, வா வா, பார்க்குறேன் பார்க்குறேன்.
ஓகே பாய் தேனே.
பாய் பாய் பாய்.
என்ன தேனே, நான் முக்கியமான வேலையில இருந்தேன், என்ன கூப்பிட்ட?
ஏங்க, இப்போ தான் பூமாரி ஃபோன் பண்ணா. இன்னைக்கு நைட்டு ஃப்ளைட் ஏறி நாளைக்கெல்லாம் அவங்க இந்தியா வர போகிறாங்களாம்.
அப்படியா? பரவாயில்ல, ரொம்ப நாள் ஆச்சு. நானே அவங்களெல்லாம் பார்க்கணும்னு நினச்சிட்டு இருந்தேன். அவங்களே வராங்களா, சந்தோஷம். சரி தேனே, நான் இப்போ ஆஃபீஸ் போயிட்டு வந்துடுறேன். நாளைக்கு நீயும் நானும் போயிட்டு ஏர்போர்ட்டுக்கு அவங்கள பிக்கப் பண்ணிட்டு கூப்பிட்டு வந்துடுவோம்.
சரிங்க, பார்த்து போயிட்டு வாங்க. ஏங்க, பூமாரி ரொம்ப நாள் கழிச்சு இந்தியாவுக்கு வரா. அவ கொஞ்ச நாள் நம்ம கூடவே இருந்தால் நல்லா இருக்கும் இல்லைங்க?
இருப்பாங்க இருப்பாங்க. என்ன ஒரு ஒரு மாசமோ 2 மாசமோ இருப்பாங்க. அதுக்கு மேலலாம் நம்ம கூட இருக்கணும்னா எப்படி தேனே முடியும்? அவங்களோட வேலையெல்லாம் அங்கே தானே இருக்கு.
ஏங்க, முத்து மாமாவா இங்கேயே ஏதாச்சும் பிஸ்னஸ் பண்ணாருன்னா அவங்க கூட நம்ம கூடவே இருந்துருவாங்கல்ல?
நீ சொல்றதும் நல்ல ஐடியா தான் தேனே. ஆனா இருந்தாலும் அதை நம்ம சொல்ல முடியாதுல்ல.
ஆமாங்க, ஏற்கனவே எங்கள் அத்தை ஓவராக பண்ணுவாங்க. நம்ம சொல்லி அவள் இங்கேயே கண்டி இருந்துட்டானா அவ்வளோதான், அவளையும் உண்டு இல்லைன்னு ஆக்கிடுவாங்க, எம்பளையும் உண்டு இல்லைன்னு ஆக்கிடுவாங்க.
சரி சரி, வா தேனே, ஏர்போர்ட் வந்துருச்சு. அவங்க வந்துட்டாங்களா போய் பார்ப்போம்.